வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் செய்யாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சசிகலாவின் காலில் மீண்டும் நான் விழுவேன். மிக முக்கியமான சபதத்தை எடுத்த மிக முக்கியமான ஒரு புள்ளி. வீடியோவை முழுமைக்குமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உண்மையிலேயே சசிகலாவின் காலில் விட வேண்டிய சூழலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தள்ளப்பட்டு இருக்கிறார்களா? மிக முக்கியமான ஒரு வீடியோவாக இது உறுதியாக இருக்க போகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். மீண்டும் அதே கால்கள், மீண்டும் அதே இடம், அதே பதவிக்காக எப்படி சொல்கிறது, பதவி சண்டை அப்படின்றது அதிமுகவினர் போட போகிறாங்களா? அதிமுகவினர் உறுதியாக அனைத்திற்குமான விஷயத்திற்குமே வந்து பார்த்திங்கன்னா சண்டை போடுவதில் கெட்டிக்காரர்கள் என்பதில் மாற்றுக்கருத்துக்கு இடமில்லை. அதிமுக அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு திராவிட கட்சி, ஓகேங்களா? அந்த திராவிட கட்சி தற்போது எங்கே போச்சுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது, ஓகேங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவங்களுக்கான அந்த ஓட்டையும் ஓட்டுக்கான அந்த வங்கியையும் எங்கேயுமே வந்து குறையில்லாமல் பார்த்துக்கிறாங்க, ஓகேங்களா? சரி செய்கிறாங்க. ஆனால் அதிமுகவினர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அப்படி இல்லை அப்படின்றது உண்மையான விஷயமாகத்தான் பார்க்க வேண்டும் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் சசிகலாவின் காலில் விழ வேண்டிய சூழ்நிலைக்கு அந்த அம்மா தானே உங்களை எல்லாருமே ஆக்கி விட்டாங்க. யார் முதலமைச்சராக இருக்க வேண்டும், யார் எம்பியாக இருக்க வேண்டும், யாருக்கு எந்த தொகுதியில் சீட்டு கொடுக்க வேண்டும் என்பதை பொறுத்து அனைத்தையும் கொடுத்தவர் சசிகலா என்பது அனைத்து விதமான அரசியலில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கும் மூத்த பழுத்த அரசியல்வாதிகள் என அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா தெரியும் நண்பர்களே. அப்படி இருந்தும் கூட வந்து பார்த்திங்கன்னா சசிகலாவை இவர்கள் தனிப்பட்ட முறையில் விரட்டி அடித்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடியதில் ஹைலைட்டடான விஷயங்கள் அப்படின்றது இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. சசிகலாவின் காலில் மீண்டும் நான் தனிப்பட்ட முறையில் வீழ்வதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா சொல்வது என்பது இங்கு ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ பாருங்கள், நடக்கக்கூடிய ட்விஸ்ட்டுக்களை பாருங்கள். என்னென்ன ட்விஸ்ட்டுக்கள் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறப் போகிறது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாங்கத்தில். மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன், சாரி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த முன்னாள் மாஜிக்கள் என்னென்ன செய்ய போகிறாங்க அப்படின்றத நம்ம கட்டாயமாக பார்க்க வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம்.